அடுத்த ரெண்டு மாதத்தில் ஒரு வீடு வாங்கியிருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது இன்சூரன்ஸ் வாங்கியிருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வாங்கின பிறகு அவங்க மறுபடியும் டேக்ஸை கால்குலேட் பண்ணி பார்த்தாங்கன்னா அந்த நியூ ரெஜிமை விட ஓல்டு ரெஜிமில் அவங்களுக்கு அட்வான்டேஜஸாக இருக்கும். ஓல்டு ரெஜிமை செலக்ட் பண்ணி அவங்க டேக்ஸ் ஃபைல் பண்ணாங்கன்னா, அதாவது ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ளார பண்ணாதான் நீங்கள் ஓல்டு ரெஜிம் செலக்ட் பண்ண முடியும். ஜூலை முப்பத்தொன்று தாண்டிடுச்சுனாலே நீங்கள் நியூ ரெஜிமில் தான் பண்ணி ஆகணும். ஒன்றரை லட்சம் டேக்ஸ் நீங்கள் பே பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணி நியூ ரெஜிமில் பார்க்கும்பொழுது என்ன ஆகுது, உங்களுக்கு நைன்ட்டி தௌசண்டோ இல்லை ஒன் லேக்கோ தான் வருது டேக்ஸ். பே பண்ணியிருக்கிறது ஒன்றரை லட்சம், ஆனால் நீங்கள் பே பண்ண வேண்டியது வெறும் ஒன் லேக் மட்டும்தான். ஸோ இந்த வித்தியாசம்தான் உங்களுக்கு ரீஃபண்டாக வர்றது. இந்த வித்தியாசத்தில் வர்ற ரீஃபண்டை நீங்கள் செலவு பண்ணாமல் அதை நீங்கள் சேவிங்ஸாக பண்ணால் it will be very advantageous for you.
Sir, எண்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடியவர் வந்து பிகினிங் ஆஃப் the financial இயர்லேயே அவருடைய டேக்ஸ் பிளானிங் வந்து பக்காவாக பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்?
ஒரு எண்பதாயிரம் வாங்குறவங்களுக்கு அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸில் ஆல்மோஸ்ட் பாதி வந்து அவங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்டுலேயே போயிடும். ஸோ பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை தான் உங்கள் சம்பளத்துலேருந்து எடுத்து காட்டுச்சுன்னா அதுக்கு அப்பர் லிமிட்டே கிடையாது. அது நியூ ரெஜிமுக்கும் உண்டு, ஓல்டு ரெஜிமுக்கும் உண்டு. உங்கள் பணம் எந்த அளவுக்கு அதிகமாக மார்க்கெட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுதோ உங்களுக்கு அந்த அளவுக்கு வருமானம் அதிகம். இல்லை நான் வந்து என்பிஎஸ்ல சேவ் பண்ணி தான் எனக்கு ரிட்டையர்மெண்ட்டு தேவைன்னு அவசியம் இல்லை, நான் வந்து தனியாகவே சேவிங்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இஎல்எஸ்எஸ் மியூச்சுவல் ஃபண்டிலே நீங்கள் போய்க்கலாம். எண்பதாயிரம் சம்பளம் வாங்குறவங்க இஎல்எஸ்எஸ் மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு தேவை அப்படின்னா நாம் அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். கம்மியாக சம்பளம் வாங்குறவங்களுக்கு இஎல்எஸ்எஸ் மியூச்சுவல் ஃபண்ட் பெட்டரு. அதிகமாக சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் அந்த மாதிரி சம்பளம் வாங்குறவங்களுக்கு என்பிஎஸ் is always better. உங்களுக்கு என்பிஎஸ் தான், என்பிஎஸும் மியூச்சுவல் ஃபண்டும் தான் உங்களுக்கு பணவீக்கத்தை தாண்டி வருமானம் தரவல்லது.
அது எந்த ஏஜில் தரோம் அப்படின்றது தானே சார். ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுற எல்லாத்துக்குமே ரீஃபண்ட் வர்றது கிடையாது.
ஆமாம்,
இப்போ ரீஃபண்ட் ஒருத்தர் எடுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து பிகினிங் ஆஃப் the financial இயர்லேயே அவர் பண்ணணும்?
இப்போ ரீஃபண்டு வந்து நமக்கு ஒரே ஒரு ரோடில் தான் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண வேண்டிய டேக்ஸை விட அதிகமாக நீங்கள் பே பண்ணியிருந்தால் தான் உங்களுக்கு ரீஃபண்ட் வரும். இப்போது ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, வருஷ ஸ்டார்டிங்கில் நியூ ரெஜிம் எடுத்திருப்பாங்க. அந்த நியூ ரெஜிம் எடுக்கிறதுனால அவங்க எதுவுமே சேவிங்ஸ் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் அட் the ஒரு அடுத்த ரெண்டு மாதத்தில் ஒரு வீடு வாங்கியிருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது இன்சூரன்ஸ் வாங்கியிருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வாங்கின பிறகு அவங்க மறுபடியும் டேக்ஸை கால்குலேட் பண்ணி பார்த்தாங்கன்னா அந்த நியூ ரெஜிமை விட ஓல்டு ரெஜிமில் அவங்களுக்கு அட்வான்டேஜஸாக இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் அந்த நியூ ரெஜிமில் கால்குலேட் பண்ண டேக்ஸு ஓல்டு ரெஜிமை விட அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் அவங்க டேக்ஸு ஃபைல் பண்ணும்பொழுது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அந்த ஓல்டு ரெஜிமை செலக்ட் பண்ணி அவங்க டேக்ஸு ஃபைல் பண்ணாங்கன்னா, அதாவது ஜூலை முப்பத்தொன்றுக்குள்ளார பண்ணாதான் நீங்கள் ஓல்டு ரெஜிம் செலக்ட் பண்ண முடியும். ஜூலை முப்பத்தொன்று தாண்டிடுச்சுனாலே நீங்கள் நியூ ரெஜிமில் தான் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் அவங்க போடும்பொழுது ஓல்டு ரெஜிமில் இன்வெஸ்ட் பண்ண எல்லாத்தையும் அவங்க காமிக்கலாம். ப்ராவிடென்ட் ஃபண்டு, எயிட்டிசி அது ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அவங்க காமிக்கலாம். ஹெச்ஆர்ஏ காமிக்கலாம், வீட்டு லோன் காமிக்கலாம், எயிட்டிடி காமிக்கலாம், அப்புறம் என்பிஎஸ் காமிக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து காமிக்கும் பொழுது வருஷ கடைசியில் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு எக்ஸ்ட்ராவாகவே பே பண்ணியிருப்பீங்க அந்த நியூ ரெஜிமில். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு அந்த வருஷத்தில் ஒன்றரை லட்சம் டேக்ஸ் நீங்கள் பே பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணி நியூ ரெஜிமில் பார்க்கும்பொழுது என்ன ஆகுது, உங்களுக்கு நைன்ட்டி தௌசண்டோ இல்லை ஒன் லேக்கோ தான் வருது டேக்ஸ். நீங்கள் பே பண்ணியிருக்கிறது ஒன்றரை லட்சம், ஆனால் நீங்கள் பே பண்ண வேண்டியது வெறும் ஒன் லேக் மட்டும்தான். ஸோ இந்த வித்தியாசம்தான் உங்களுக்கு ரீஃபண்டாக வர்றது. ஓகே, இந்த வித்தியாசத்தில் வர்ற ரீஃபண்டை நீங்கள் செலவு பண்ணாமல் அதை நீங்கள் சேவிங்ஸாக பண்ணால் it will be very advantageous for you.
Sir, எண்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடியவர் வந்து பிகினிங் ஆஃப் the financial இயர்லேயே அவருடைய டேக்ஸ் பிளானிங் வந்து பக்காவாக பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்?
இப்போ ஒரு எண்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடிய நபர் வருஷத்துக்கு almost nine point six lakhs. அந்த நைன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸில் உங்களுக்கு எயிட்டி சிங்கிற ஆப்ஷன்ஸ் இருக்குது. எயிட்டி சியில் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் உங்களுக்கு போயிடும். ஸோ கேல்குலேஷனுக்கு நம்ம நைன் பாயிண்ட் ஃபைவ்னு வச்சுக்கலாம். So nine point five minus one point five பாக்கி எட்டு லட்சம் இருக்குது. ஸோ அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் எயிட்டி சியில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. Sukanya Samriddhi, public provident fund, employee provident fund, N P S, அப்புறம் நீங்கள் வீட்டு லோன் வாங்கியிருந்தால் அதுக்கு கட்டுற பிரின்சிபலு, அதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி, அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இஎல்எஸ்எஸ் மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே உங்களுக்கு எயிட்டி சியில் வருது. ஸோ இதில் ஒரு எண்பதாயிரம் வாங்குறவங்களுக்கு அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸில் ஆல்மோஸ்ட் பாதி வந்து அவங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்டுலேயே போயிடும். ஸோ பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை தான் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். இந்த எயிட்டி சியில் இருக்கிறதுலையே உங்களுக்கு அதிகமான வருமானம், பணவீக்கத்தை தாண்டிய வருமானம் எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா என்பிஎஸ் இல்லாட்டி E L S S mutual fund. So balance இருக்கிற அமௌண்ட்டுக்கு தாராளமாக அவங்க என்பிஎஸ்லேயோ இஎல்எஸ்எஸ் ஃபண்டுலேயோ அவங்க போட்டுக்கலாம். That's number one. ரெண்டாவது, எயிட்டி டின்னு ஒரு செக்ஷன் இருக்குது. அந்த எயிட்டி டி செக்ஷனில் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பேரண்ட்ஸுக்கு ரெண்டு பேருக்கும் எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் you can claim. அதாவது உங்களுக்கு if you are not a senior citizen twenty five thousand is a maximum. அது இல்லாமல் உங்கள் பேரண்ட்ஸுக்கு சீனியர் சிட்டிசனாக இருந்தால் ஐம்பதாயிரம், உங்கள் பேரண்ட்ஸ் சீனியர் சிட்டிசனாக இல்லைன்னா வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான். ஸோ அதில் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் எடுத்துக்கலாம். இது இல்லாமல் எயிட்டி சிசிடின்னு ஒரு செக்ஷன் இருக்குது. அதில் என்பிஎஸ்ஸுக்கு மட்டும் ஸோ ஐம்பதாயிரம். அந்த எயிட்டி சிசிடி செக்ஷனில் என்பிஎஸ்ஸுக்கு ஐம்பதாயிரம். வித்தின் எயிட்டி சிசிடியில் ரெண்டு செக்ஷன் இருக்குது. எயிட்டி சிசிடி என்பிஎஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் ஒன்று எம்ப்ளாயீஸ் கான்ட்ரிபியூஷன், இன்னொன்று எம்ப்ளாயர்ஸ் கான்ட்ரிபியூஷன். அதாவது நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறது, இன்னொன்று உங்களுடைய நிறுவனம் கான்ட்ரிபியூட் பண்ணுறது. உங்கள் நிறுவனம் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுனா ப்ராவிடென்ட் ஃபண்டு மாதிரி அவங்களுடைய காசை எடுத்து தருவாங்கங்கிறது கிடையாது. உங்கள் சம்பளத்துலேருந்து பத்து பர்சன்ட் பேசிக் மேக்சிமம் எடுத்து அவங்க உங்கள் சார்பாக காட்டுவாங்க. இப்போது நீங்களாக காட்டினீங்கன்னா மேக்சிமம் லிமிட்டு ஐம்பதாயிரம் தான். உங்கள் நிறுவனம் உங்கள் சம்பளத்துலேருந்து எடுத்து காட்டுச்சுன்னா அதுக்கு அப்பர் லிமிட்டே கிடையாது. அது நியூ ரெஜிமுக்கும் உண்டு, ஓல்டு ரெஜிமுக்கும் உண்டு.
சார், இப்போ இந்த என்பிஎஸ்ஸை பற்றி நீங்கள் சொல்கிறதுனால எனக்கு ஒரு கேள்வி. இப்போ எண்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடியவங்களோ இல்லை வந்து ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவங்களோ, இப்போ இந்த என்பிஎஸ்ன்ற கான்செப்ட் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு வந்து ஒரு எம்ப்ளாய்க்கு ஒரு பெனிஃபிட் சார்? ஏன்னா வந்து நெக்ஸ்ட்டு ஒரு டென் இயர்ஸ் ஒரு ஃபைவ் இயர்ஸ் அப்படி தான் வந்து இந்த ப்ரொஃபஷ்னலாக எங்கேயோ நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கு பிறகு நம்ம வந்து வேறு ஏதாவது வந்து தொழில்கள் செய்யலாம், ஒரு ஆண்டர்ப்ரனர் ஆகலாம், இல்லை ஏதோ ஒன்று செய்ய போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அது வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து என்பிஎஸ் அப்படின்றது நமக்கும் நம்ம ஃபேமிலிக்கோ யூஸ்ஃபுல்லாக. இப்போ ஏன்னா ரீசெண்டாக வந்து என்பிஎஸ் வட்சாலையான ஒரு ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட என்பிஎஸ் மாதிரி தான் குழந்தைகளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது. நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கே நம்ம பிளான் பண்ணாத போது குழந்தைகளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து அவ்வளோ ஆர்வம் காமிப்பாங்களா பேரண்ட்ஸ் அப்படின்ற கேள்வியெல்லாம் வருது.
என்பிஎஸோட பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பணம் மார்க்கெட்டில் அவ்வளோ வருஷம் அது இருக்கும். நாம் முன்னமே சொன்ன மாதிரி உங்கள் பணம் எந்த அளவுக்கு அதிகமாக மார்க்கெட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுதோ உங்களுக்கு அந்த அளவுக்கு வருமானம் அதிகம். இப்போ பசங்களுக்கு இப்போ என்பிஎஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க மைனர்ஸ். அந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஒரு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் அந்த பணம் மார்க்கெட்டில் இருக்கும். That's number one.
இல்லை அறுபது வயசுக்கு பிறகு அவங்க வந்து என்ன யூஸ் பண்ண போகிறாங்க அந்த பணத்தை வச்சு, என்ன என்ன பண்ண முடியுங்க?
நிறைய இது உங்களுக்கு என்பிஎஸ் தான், என்பிஎஸும் மியூச்சுவல் ஃபண்டும் தான் உங்களுக்கு பணவீக்கத்தை தாண்டி வ வருமானம் தரவல்லது. ஓகே,
அது எந்த ஏஜில் தரோம் அப்படின்றது தானே சார்.
இல்லையே நாளைக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு தானே எல்லாருமே சேவிங்ஸ் பண்ணுறோம். இப்போ இருக்கிறது செலவழிக்கிறோம், பட் ரிட்டையர்மெண்ட்டுக்கும் நமக்குன்னு ஒரு தேவை இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி தான் We are saving. இல்லை நான் வந்து என்பிஎஸ்ல சேவ் பண்ணி தான் எனக்கு ரிட்டையர்மெண்ட்டு தேவைன்னு அவசியம் இல்லை, நான் வந்து தனியாகவே சேவிங்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இஎல்எஸ்எஸ் மியூச்சுவல் ஃபண்டிலே நீங்கள் போய்க்கலாம். ஓகேவா? அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. So the there is no compulsion. But நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய பேசிக்லேருந்து பத்து பர்சன்ட்டு இந்த வருஷத்துலேருந்து ஃபோர்டீன் பர்சன்ட்டு நீங்கள் நியூ ரெஜிம் எடுத்திருந்தா, ஓல்டு ரெஜிம் எடுத்திருந்தா அதே பத்து தான்.
ஃபோர்டீன் பர்சன்டேஜ்.
ஸோ நியூ ரெஜிம் எடுத்திருந்தா பதினாலு பர்சன்ட்.
பட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் இல்லைங்க.
ஆமாம், That standard. So இந்த மாதிரி அதிகமாக டாக்ஸ் சேவிங்ஸ் இப்போ நிறைய சம்பளம் வாங்குறவங்களுக்கு இந்த இந்த ஒரு பத்து பர்சன்ட் அது ஒரு மேட்டராகவே இருக்காது. சரி ஓகே எடுத்துக்கிட்டோம், நான் அறுபது வயசு தாண்டி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. பட் எண்பதாயிரம் சம்பளம் வாங்குறவங்க இஎல்எஸ்எஸ் மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு தேவை அப்படின்னா நாம் அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். ஸோ கம்மியாக சம்பளம் வாங்குறவங்களுக்கு இஎல்எஸ்எஸ் மியூச்சுவல் ஃபண்ட் பெட்டரு. அதிகமாக சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் அந்த மாதிரி சம்பளம் வாங்குறவங்களுக்கு என்பிஎஸ் is always better.
இப்போ என்பிஎஸ் அப்படின்றது ஒரு கோல்டு மைன் அப்படின்றீங்க.
ஆமாம், அறுபது வயசு வரைக்கும் உங்கள் பணம் மார்க்கெட்டில் இருக்கும், உங்களுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும், உங்களுக்காக சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும் day and night.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.